திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் நாற்பத்து ஒன்று, மதுரை காண்டம், இந்திரன் பழி தீர்த்த படலம் பகுதி இரண்டு. விருத்ராசுரனுக்கும் தேவேந்திரனுக்கும் மிக கடும் போர். ஐராவதத்தின் மீது ஏறி தேவேந்திரன் கடும் போர் செய்கின்றார். விருத்ராசுரனோ வடவாமுகாக்னி போல கோபம் கொண்டு எதிர்க்கின்றான். வடமுகாக்னி என்பது பெண் குதிரை முகம் போன்று இருக்கும். அது ஊழிக்காலத்து பிரளயத்தை வற்றச் செய்யும். அது இருக்கும் ஸ்தானம் சமுத்திரம். அந்த வடமுகாக்னி போன்று கடும் கோபம் கொண்டு விருத்ராசுரன் போர் செய்கின்றான். தர்மமும் பாவமும் போர் செய்வது போல ஆரவாரம் செய்து இரண்டு தரப்பினரும் கடும் கோபம் கொண்டு போர் செய்கின்றார்கள். முன்னொரு காலத்தில் மலையின் சிறகுகளை அறுத்தவனாகிய தேவேந்திரன் விருத்ராசுரன் மேல் வஜ்ராயுதத்தை எடுத்து உரைக்கும்படி வீசினான். விருத்ராசுரன் ஆரவாரம் செய்து ஒரு இரும்பு உலக்கையை ஏந்தி தேவேந்திரனின் புஜத்தின் மீது கடுமையாக அடித்தான். தேவேந்திரன் மூர்ச்சித்து விழுந்தான். பின் சிறிது நேரம் கழித்து தேவேந்திரன் மூர்ச்சையிலிருந்து நீங்கி விருத்ராசுரனினுடைய வஞ்சகத்தை தெரிந்து கொண்டு இவனுக்கு நேரே எதிர்த்து நின்று போர் செய்யும் வலிமை தனக்கு இல்லை என்பதை உணர்ந்து கொண்டு பிரம்மலோகத்திற்கு செல்கின்றார் தேவேந்திரன். பிரம்மதேவரை வணங்கி விருத்ராசுரனினால் தான் படும் துன்பங்களையெல்லாம் எடுத்துச் சொல்கின்றார். பிரம்மதேவர் தேவேந்திரனை அழைத்து கொண்டு வைகுந்தத்திற்கு சென்று திருமகள் வீற்றிருக்கும் மார்பினை உடைய திருமாலின் திருவடியில் வீழ்ந்து தேவேந்திரனை பாதுகாக்கும்படி வேண்டுகின்றார். அப்பொழுது விஷ்ணுவானவர் தேவேந்திரனை நோக்கிச் சொல்கின்றார், தேவேந்திரனே, உன்னுடைய வஜ்ராயுதமானது மிகவும் பழையதாக ஆகிவிட்டது. எனவே பகைவர்களின் உயிரை உண்ண வலிமையில்லாமல் இருக்கின்றது உன் நீ வைத்திருக்கின்ற வஜ்ராயுதம். எனவே வேறொரு புதிய ஆயுதம் வேண்டும். அந்த புதிய ஆயுதத்தை எப்படி பெறுவது என்பதனை நான் உனக்கு சொல்கின்றேன், கேட்பாய். நாம் முன்பொரு காலத்தில் திருப்பாற்கடலை கடையும் காலத்தில் அசுரர்களும் தேவர்களும் தங்களது ஆயுதங்களை எடுத்துக்கொள்ளாமல் வெறுமனே வரவேண்டும், நிராயுதபாணியாக வந்து பாற்கடலை கடைய வேண்டும் என்று ஒப்பந்தம் செய்து கொண்டோம். எனவே அசுரர்களின் ஆயுதங்கள், தேவர்களின் ஆயுதங்கள் என்று எல்லா ஆயுதங்களையும் ததீசி முனிவரிடம் சமர்ப்பித்தோம்.
ததீசி முனிவரும் அவற்றையெல்லாம் வாங்கி மிக பத்திரமாக வைத்து கொண்டிருந்தார். நீண்ட நாட்கள், நீண்ட காலம் சென்றது. தேவர்களோ அசுரர்களோ யாருமே வந்து தங்களினுடைய ஆயுதங்களை திரும்ப தாருங்கள் என்று கேட்கவில்லை. மன்மத பாணத்தை வென்ற அந்த ததீசி முனிவர் தம் ஞான திருஷ்டியால் அந்த ஆயுதங்கள் எல்லாவற்றையும் விழுங்கினார். ததீசி முனிவர் விழுங்கிய ஆயுதங்களெல்லாம் ஒன்று சேர்ந்து திரண்டு வீணா தண்டம் போன்ற அவருடைய முதுகுத்தண்டு எலும்போடு பொருந்தி ஒன்றிவிட்டன. அதுவே ஒளி வீசும் வஜ்ராயுதம் ஆகும். நீ அப்பெருமைமிகு ததீசி முனிவரை அடைந்து அங்கே சென்றாயானால் நீ கேட்பதற்கு முன்பே கிருபையே வடிவம் கொண்டால் போன்ற அந்த முனிவர் அதனை உனக்கு கொடுத்து அருளுவார் என்று விஷ்ணு கூற, தேவேந்திரன் தேவர்களோடு விரைந்து சென்று ததீசி முனிவரின் ஆசிரமத்திற்குச் சென்றான். மாயையின் செயலை நோன்பினால் வென்ற, மாயையின் விகாரங்களை விரதங்களால் வெற்றி கொண்ட பெரிய தவத்தை உடைய ததீசி முனிவர் தம் ஆசிரமத்திலே நிஷ்டையில் மூழ்கியிருந்தார். தேவேந்திரன் உள்ளிட்ட தேவர்கள் எல்லோரும் வந்திருப்பதை அறிந்தவுடனேயே அந்த அரிய தவத்தை உடைய ததீசி முனிவர் மனம் குளிர்ந்து தேவர்களையெல்லாம் நோக்கி அன்புமிக்க முக மலர்ச்சி காட்டி உபச்சாரங்களாக இனிய வசனங்களைச் சொல்லி, நீங்கள் எல்லோரும் மெலிந்து வந்திருக்கின்றீர்களே, நடந்த காரியம் என்ன, அதனை சொல்லுங்கள் என்று கேட்க தேவேந்திரன் சொல்லத் தொடங்குகின்றார். தம்மிடம் வரும் விருந்தினர்களை தூரத்தில் கண்டபோதே முக மலர்ச்சியை காட்ட வேண்டும். அவ்விருந்தினர்கள் சமீபத்தில் வந்தபொழுது நல்ல உபச்சார வார்த்தைகளை கூற வேண்டும். இவையெல்லாம் விருந்தோம்புபவர்களுக்கு இயல்பு. எனவே அதன் இலக்கணத்தை இங்கே ததீசி முனிவரிடம் வைத்து நமக்கு காட்டுகின்றார் நூல் ஆசிரியர். தேவேந்திரன் ததீசி முனிவரிடம் விண்ணப்பிக்கின்றான், சுவாமிகளே, நீங்கள் தடை செய்யாமல் கொடுக்கும் பொருள் ஒன்று உங்களிடத்தில் இருக்கின்றது. அதனை வேண்டி இந்த தேவர்களோடு இங்கு வந்திருக்கின்றேன். இருள் போன்ற சரீரத்தை உடைய அசுரர்களையெல்லாம் வேரோடு அழித்து எங்கள் தேவர் குடிமக்களை பாதுகாக்கும் பொருட்டு அதனை நான் வேண்டி வந்திருக்கின்றேன். நான் வேண்டி வந்த அந்த பொருள் தங்களது சரீரத்தில் இருக்கிறது என்று தேவேந்திரன் விண்ணப்பித்து வேண்டி நிற்க, மூன்று காலங்களில் நிகழும் எல்லாவற்றையும் ஞான நோக்கினால் அறியக்கூடிய ததீசி முனிவர் சூரியனைக் கண்ட தாமரையைப் போல முகமலர்ச்சி கொண்டு சொல்லத் தொடங்குகின்றார். ததீசி முனிவரின் இந்த உபதேச வாக்குகள், அவர் சொல்ல இருக்கின்ற இந்த உபதேச வாக்குகள் இந்த சரீரத்தின் நிலையாமையை நமக்கு உணர்த்துகின்ற திருப்பாடல்களாக அமைந்திருக்கின்றன.
ததீச்சி முனிவரின் இந்த உபதேச வார்த்தைகள் அதனை கேட்டவர்களுக்கு இந்த சரீரமும் கரணங்களும் இந்த உலகங்களும் போகங்களும் நிலையற்றவை என்ற நிலையாமை உணர்வு நிச்சயம் தோன்றக்கூடிய வகையில் ததீச்சி முனிவர் உபதேசிக்கின்றார். நாய் நமது என, நரி நமது என, பிதா தாய் நமது என, நமன் தனது என, பிணி பேய் நமது என, மனம் மதிக்கும் பெற்றி போலாய் நமது எனப்படும் யாக்கை யாரதே என்பது திருப்பாடல். ததீச்சி முனிவர் தன்னுடைய உடம்பிலே முதுகுத்தண்டிலே சேர்ந்திருக்கின்ற ஆயுதங்களெல்லாம் ஒன்றாக திரண்டு ஓர் ஆயுதமாக வஜ்ராயுதமாக இருக்கின்றது என்றும் அதையே வேண்டி தேவேந்திரன் வந்திருக்கின்றான் என்பதையும் தெரிந்து கொண்டு அந்த வஜ்ராயுதத்தை முதுகுத்தண்டை தேவேந்திரனுக்கு கொடுக்க வேண்டுமென்றால் தன்னுடைய சரீரம் என்பதனை இழக்க வேண்டும் என்பதனையும் உணர்ந்து அதற்கு மிக மகிழ்ச்சியோடு சம்மதித்து வெறும் இந்த அழுக்கு தோய்ந்த இந்த சரீரத்தை கொடுத்து தர்மத்தை பாதுகாக்க முடியும் என்றால் அதைவிட ஒரு பெரிய செயல் இருக்க முடியாது. இழிவான இந்த உடலை வைத்து உயர்வான தர்மத்தை பாதுகாக்க முடியும் என்றால் அது உண்மையில் மிக நன்று என்று கூறி, இந்த சரீரம் என்பது நிலையில்லாதது, இது யாருக்கு சொந்தமானது? இந்த சரீரத்தை நாய் அது என்னுடையது என்று காத்து கொண்டிருக்கின்றது, நரி அது என்னுடையது என்று காத்து கொண்டிருக்கின்றது. நம்மை பெற்ற தகப்பனும் தாயும் இந்த சரீரம் தங்களுடையது என்று சொல்கின்றார்கள், தாங்கள் பெற்று வளர்த்த இந்த சரீரம் என்று சொல்கின்றார்கள். யமனோ இது என்னுடையது என்று காத்திருக்கின்றார். நோயும் பேயும் இந்த சரீரம் என்னுடையது என்று ஆக்கிரமித்துக் கொண்டு இருக்கின்றன. இவ்வாறு பலரும் சொந்தம் கொண்டாடுகின்ற இந்த சரீரத்தை இது என்னுடையது என்று நாம் கருதுகின்றோமே, அப்படியென்றால் உண்மையில் இந்த சரீரம் யாருக்கு உரியது? விஷம் பொருந்திய பற்களை உடைய பாம்பு தன் தோலை உரித்து விடுகின்றது. பக்ஷியானது கூட்டிற்குள்ளே புகுந்து இருக்கின்றது. அந்த பாம்பு உரித்த தன் சட்டையை தான் என்று கருதாது. இந்த பக்ஷியும் தான் நுழைகின்ற அந்த கூட்டை தான் என்று நினைக்காது. அதுபோன்று இந்த உயிரானது இந்த உடம்பிலே வெளிப்பட்டு இருந்தாலும் கூட உயிர் என்றும் உடம்பு ஆகாது. ஆடுகின்ற கூத்தர்களைப் போல விஷயங்களிலே சென்று நடிக்கும் பஞ்சேந்திரியங்கள் இருக்கின்ற இந்த சரீரத்தை உயிரானது நான் என்று சொன்னாலும் கூட, இந்த சரீரத்தையே நான் என்று மயங்கி நின்றாலும் கூட, உயிர் உடம்பு ஆகாது, உயிர் வேறு உடம்பு வேறு. குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்பொடு உயிரிடை நட்பு என்று திருவள்ளுவ தேவநாயனார் திருக்குறளிலே அருளுகின்றார். இந்த உடம்புக்கும் உயிருக்கும் இருக்கின்ற நட்பு என்பது சையோக சம்பந்தம் உடையது, கூடி பிரியும் சம்பந்தம் உடையது. உயிர் என்பது அறிவு பொருள், உடம்பு என்பது ஜடப்பொருள். ஜடப்பொருள் அறிவு பொருளோடு சித்துப்பொருளோடு கூடியிருப்பது என்பது தற்காலிகமானதுதான். ஒரே இனத்தைச் சேர்ந்த இரண்டு பொருட்கள் கூடுவதுதான் இயற்கை. வேறு வேறு இயல்பை உடைய இரண்டு பொருட்கள் கூடுவது என்பது செயற்கை. சித்துப்பொருளாகிய ஆன்மா அதிசூக்ஷ்ம சித்துப்பொருளாகிய இறைவனோடு சேருவது இயற்கை. சித்துப்பொருளான ஆன்மா ஜடப்பொருளான உடம்போடு கூடுவது செயற்கை. தேவேந்திரனே, நடுநிலையும் கருணையும் சிறிதும் இல்லாத அசுரர்கள் உங்களையெல்லாம் வருத்துகின்றார்கள். அவ்வாறு துன்ப நோயை உடைய தேவர்கள் எல்லோரும் மறுபடியும் நல்ல நிலைமையை அடைய, உங்களது செல்வத்தை அடைய, எனது சரீரத்தை கொடுத்து தர்மத்தையும் கீர்த்தியையும் நான் எடுத்துக்கொள்வேன் என்றால், நான் எடுத்த இந்த சரீரத்தால் ஆகிய பயன் இதைவிட வேறு ஒன்று இருக்க முடியாது. ஈகையால் வரும் பயன் அறமும் புகழும். புகழ் உடம்பு பெறுவோம் என்றால் இந்த பூத உடம்பால் பயனில்லை என்று கூறிய ததீசி மாமுனிவர், பாசத்தை சிவநேசத்தால் வென்ற ததீசி முனிவர் தம் அந்தக்கரணங்களெல்லாம் ஒன்றுபட்டு அந்நிலையில் நான் என்று எழும் போத விருத்தி அது மெய்ஞானத்தை பற்றி பின் செல்ல சிவயோகத்தில் கூடுகின்றார். பிரம்ம நாடியின் வழிகொண்டு கபாலத்தை கிழித்து போய் சிவலோகம் சென்று சேர்கின்றார். தேக இந்திரிய பிராண அந்தக்கரணங்கள் ஒருபட்ட அந்த அவதாரத்தில் வாசனை பற்றி எழும் ஆன்மபோதம் அதனை சிவபோதத்தில் அடங்கியிருக்கச் செய்து சிவஞானம் ஒன்றே வெளிப்பட்டு திகழும்படியிருந்து கலாபேத ரூபங்களில் பயின்று ஆதார யோகத்தை கடந்தும் நிராதார யோகத்தை கூடி மீதானத்தில் சென்று ஞான யோகத்தால் சிவபோகம் துய்த்து இன்பத்தில் சிவானந்தத்தில் ஆழாமல் ஆழ்ந்து இருந்தபடியே இருத்தல் என்ற நிலைமைக்கு எழுந்தருளுகின்றார் ததீசி முனிவர். அதனை சிவலோகம் சென்றார் என்று இந்த திருப்பாடல் கூறுகின்றது. ஆதாரத்தாலே நிராதாரத்தே சென்று மீதானத்தே செல்க உந்தி பர விமலர்க்கு இடம் அது என்று உந்தி பர என்று திருவுந்தியார் நல்ல சிவயோகத்தின் இயல்பை இவ்வாறு கூறுகின்றது. ஆதாரம் என்பது ஆதார யோகம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று சொல்லப்பட்ட ஆறு இடங்களிலும் முறையே விநாயகர், பிரம்மா, விஷ்ணு, ருத்ர, மகேஸ்வர, சதாசிவர் என்னும் மூர்த்திகளை முறையே அந்தந்த இடங்களுக்கு உரியவராக கற்பித்து கொண்டு தியானித்து தியானித்த அம்மூர்த்திகளின் வழியாகவே கருவி கரண சேஷ்டையற்று அந்தந்த இடங்களில் அந்தந்த மூர்த்திகளின் மயமாக இருப்பது ஆதார யோகம். நிராதார யோகம் என்பது ஆதாரங்களிலே ஆன்மபோதத்தால் கற்பிக்கப்பட்ட மூர்த்தி வடிவங்களைப் போல் கற்பிக்கப்படாததாய், கற்பிக்கப்பட்ட அவ்வடிவங்களில் தியானிக்கப்பட்ட அத்தியானார்த்த ரூபமாய் அத்தியானங்களுக்கு உரிய பயன்களை கொடுத்து அவ்வடிவங்களையும் கடந்து அப்பாலாய் நிற்கும் ஞான ஸ்வரூபமாகிய அந்த பரம்பொருளுடன் ஆன்மபோதம் கலந்து அதுவாக இருக்கும் தன்மை. இவ்வாறு ஆதாரத்தாலே ஆதார யோகத்தினாலே நிராதார யோகத்தில் சென்று அதற்கும் மேலான இடமாகிய திருவருள் நிலையமாகிய மீதானத்திற்கு செல்ல வேண்டும். மீதானம் என்பது காண்பவன், காட்சி, பொருள் என்று, ஞாத்தா, ஞானம், ஞேயம் என்று திரிபுடியும் கடந்த மெய் படிவம். அதுவே விமலர்க்கு இடம். ஆதார யோகத்தாலும் நிராதார யோகத்தாலும் கரண சேஷ்டையும் தத்போத சேஷ்டையும் கடந்து அங்கே இறைவன் தன்னை கூடிய ஆன்மாவுக்கு தன்னை கொடுத்து சிவம் பிரகாசிக்கும் இடம். இல்லை என்னாது கொடுக்கும் தன்மையுடைய வள்ளலான ததீசி மாமுனிவர் அவ்வாறு சிவலோகத்திலே சென்றிருக்க ததீசி முனிவரின் முதுகுத்தண்டு எலும்பினை தேவேந்திரன் எடுத்துக்கொண்டு தேவதச்சனிடம் கொடுத்து அதனை ஒரு வஜ்ரப்படையாக செய்து கொடுக்கும்படி கூறுகின்றான். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு என்ற திருக்குறளுக்கு இலக்கியமாக திகழ்ந்த ததீசி முனிவரை எல்லோரும் போற்றுகின்றார்கள். தேவதச்சன் ததீசி முனிவரின் முதுகெலும்பு தண்டிலிருந்து ஒரு வஜ்ராயுதத்தை செய்து தேவேந்திரனிடம் கொடுக்கின்றான். இனி விருத்ராசுரனோடு தேவேந்திரன் போர் செய்யச் செல்கின்றான். குதிரைகளும் தேர்களும் யானைகளும் காலாட்படைகளும் என்று நான்கு வகையான சேனா சமுத்திரங்கள் தன்னை புடைசூழ்ந்து வர அசுரர்கள் தலைவனை தேவேந்திரன் முற்றுகையிட்டான். விருத்ராசுரனும் தன்னுடைய சேனையை அழைத்து கொண்டு கடும் போர் செய்தான். கடும் போர் மூழ்கின்றது. தேவப்படைகளும் அசுரப்படைகளும் ஆயுதங்களை எடுத்து எறிந்து கொண்டு கடுமையாக மோதிக்கொள்கின்றார்கள். விருத்ராசுரனினுடைய சேனா வீரர்கள் போர் செய்து தங்கள் புஜங்களும் கால்களும் அறுபட்டார்கள், உதிரம் சொரிந்தார்கள். போர்க்களத்தை விட்டு சிலர் நீங்கினார்கள், மார்பு பிளக்கப்பட்டார்கள், எவ்விடத்தும் தலைகள் புரளப்பட்டன. அதே போன்று தேவப்படைகளுக்கும் கடும் சேதம். கழுகுகளும் பருந்துகளும் போர்க்களத்தில் ஆரவாரித்தன.
பேய்களெல்லாம் தங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கின்றது என்று ஆடுகின்றன. இரு தரப்பிலிருந்தும் பலர் மாண்டதைக் கண்ட தேவேந்திரனும் விருத்ராசுரனும் பல்வேறு அஸ்திரங்களை விடுத்துச் சீறி போர் செய்கின்றனர். தேவேந்திரன் அக்னியாஸ்திரத்தை தொடுத்தான். விருத்ராசுரன் வாருணாஸ்திரத்தை தொடுத்து தன் கோபத்தை ஆற்றிக் கொண்டான். தேவேந்திரன் வாயவ்யாஸ்திரத்தை தொடுத்தான். விருத்ராசுரன் அந்த காற்றை விழுங்கும் நாகாஸ்திரத்தை பிரயோகம் செய்தான். விருத்ராசுரன் நாகாஸ்திரத்தை பிரயோகம் செய்ய தேவேந்திரன் கருடாஸ்திரத்தை தொடுத்து அதை மாற்றினான். விருத்ராசுரன் மோகாஸ்திரத்தை ஏவினான். தேவேந்திரன் ஞானாஸ்திரத்தை தொடுத்து அதை வீழ்த்தினான். தான் தொடுத்த அஸ்திரங்களுக்கெல்லாம் பதில் அஸ்திரங்கள் தொடுத்து தேவேந்திரன் அழிக்கின்றானே என்று மிக்க கோபம் கொண்டு விருத்ராசுரன் மிக நெருங்கி வருகின்றான். அதை பார்த்த தேவேந்திரன் வஜ்ராயுதத்தை ஏவ வேண்டும் என்று முடிவு செய்தான். மின்னலை வீசுகின்ற குலிசாயுதத்தை, பெரிய வஜ்ராயுதத்தை எடுத்து அசைத்தான் தேவேந்திரன். அதை பார்த்த விருத்ராசுரன் இந்த புதிய வஜ்ராயுதத்தின் மின்னல் ஒளியை பார்த்து பயந்தான். பயந்து கொண்டு பெரிய கடலுக்குள் சென்று மறைந்து விட்டான். தேவேந்திரனின் வஜ்ராயுதத்திற்கு அஞ்சி கடலிலே சென்று ஒளிந்து கொண்டான். தேவேந்திரன் உடனே அவனை பின்தொடர்ந்து சென்று தேடி பார்க்கின்றான். விருத்ராசுரன் எங்கே ஒளிந்திருக்கின்றான் என்று தேடியும் தேவேந்திரனால் அவனை கண்டுபிடிக்க முடியவில்லை. பிரம்மாவிடம் வந்து இந்த செய்தியை சொன்னான். அவன் அந்த அசுரன் கடலிலே சென்று ஒளிந்து கொண்டிருக்கின்றானே என்று விருத்ராசுரனுக்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று பிரம்மா ஒரு உபாயத்தை சொல்கின்றார். அகஸ்திய முனிவரிடம் சென்று அவருடைய உதவியை கேள் என்று பிரம்மா ஒரு உபாயம் சொன்னார் தேவேந்திரனுக்கு. உடனே தேவேந்திரன் விந்திய மலையின் கர்வத்தை அடக்கிய அகஸ்திய மாமுனிவர் இருக்கின்ற பொதிகை மலைக்குச் செல்கின்றான். சந்தன மரங்கள் நெருங்கிய பொதிகை மலையை அடைந்து பந்தம் என்கின்ற மலையை தொலைத்த அகஸ்திய மாமுனிவர் முன்பு விழுந்து நமஸ்கரித்து வணக்கம் கூறி உபசாரம் கூறி பணிவோடு நிற்க தேவேந்திரனை நோக்கி அகஸ்திய மாமுனிவர் வந்த காரணம் என்ன என்று கேட்டு அருளுகின்றார். செய்திகளையெல்லாம் தேவேந்திரன் சொல்கின்றான். அகஸ்திய மாமுனிவரே, எல்லாவற்றையும் உணர்ந்த எனது தந்தையாராகிய தேவரீருக்கு யான் தெரிவிக்கின்ற செய்தி ஒரு விண்ணப்பம். என்னோடு போர் செய்ய முடியாமல் கடலிலே புகுந்து விருத்ராசுரன் ஒளிந்து கொண்டான்.
அந்த அசுரனால் வந்த துன்பங்களெல்லாம் இப்பொழுதே எங்களிடமிருந்து ஒழிய வேண்டும். அவ்வசுரனை வதைக்க வேண்டும். எனவே சுவாமிகளே, உம்மிடத்து இதனை வேண்டி நாங்கள் வந்தோம். விருத்ராசுரன் கடலிலே ஒளிந்து கொண்டான் என்று தேவேந்திரன் விண்ணப்பித்து நிற்கின்றான். தேவேந்திரனுடைய துன்பத்தை தீர்க்கும் பொருட்டு ஐம்புலன்களையும் வென்றவரும் திருமாலை சிவபெருமான் திருவுருவமாக செய்து நின்றவருமாகிய அகஸ்திய மாமுனிவர் சத் சித் ஆனந்தமே திருவுருவாய் நிறைந்து நின்ற வெள்ளியம்பலத்தை உடைய சோமசுந்தரக் கடவுளுடைய சிவந்த திருவுருவத்தை தம் மனத்திலே சிந்தித்தார் அகஸ்திய மாமுனிவர். விருத்ராசுரன் ஒளிந்திருக்கும் அந்த கடலை ஒரு உளுந்தின் அளவினதாகச் செய்தார் அகஸ்திய மாமுனிவர். விந்தியகிரியை அடக்கிய தமது திருக்கரத்தால் விருத்ராசுரன் ஒளிந்திருந்த அந்த கடலை உளுந்து அளவிலே செய்து தமது உள்ளங்கையிலே அள்ளி பருகினார். சிவபெருமானது திருவருளை அடைந்தவர்க்கு இதெல்லாம் அதிசயம் என்று சொல்ல முடியுமா? சிவபெருமானின் திருவருளை அடைந்தவர்கள் மூன்று லோகங்களிலும் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் என்ற முத்தொழிலையும் செய்ய வல்லவர்கள் அல்லவா பெருமானினுடைய அடியவர்கள். அப்படிப்பட்ட அகஸ்திய மாமுனிவருக்கு இந்த செயல் என்பது ஒரு சிறு விளையாட்டுதான். அகஸ்திய மாமுனிவர் பெருங்கடலை ஆச்சமனம் செய்து விடவே கடல் வற்றியது. தர்மத்தை கைவிட்டுவிட்டு பொருளை சம்பாதிக்க வேண்டும் என்று நினைப்பவர்களினுடைய செல்வம் கெடுவது போன்று கடல் வற்றி போனது. கடல் வற்றிவிடவே கடலில் கிடந்த சிவந்த மாணிக்கங்கள் வடவைத்தீ கண்களுக்கு தோன்றியது போல ஒளி வீசின. அந்த தீ உயர்ந்து எரிகின்ற கொழுந்து போல பவளக்காடுகள் ஒளி வீசி இருளை விழுங்கின. பல மணிகள் பதித்த ஆபரணங்களை வைத்த பெட்டியின் வாயை திறந்தது போன்று கடல் வற்றவே அதன் அடியில் இருக்கின்ற நவமணிகளெல்லாம் வெளிப்பட்டு ஒளி வீசின. நீர் வற்றிய இடத்தில் பல மீன்கள் துள்ளின, பாம்புகள் நெளிந்தன, சங்குகளும் முத்துக்களும் ஒளி வீசின, ஆமைகள் மறைந்து ஒளித்தன, மரக்கலங்கள் உடைந்தன, பருந்துகள் சிறுமீன்களை எடுத்துக்கொண்டு சென்றன. தோற்றுப்போன போரிலே தோற்றுப்போன விருத்ராசுரன் வற்றிய கடலின் அடியில் இருந்த ஒரு பெரிய மலையின் உச்சியில் தவம் செய்வது போன்று இருந்தான். தவம் செய்து கொண்டிருந்த விருத்ராசுரனை பார்த்த தேவேந்திரன் தன்னுடைய புதிய வஜ்ராயுதத்தை பரீட்சிப்பவன் போன்று பொய் தவத்தை உடைய விருத்ராசுரனின் தலையை அறுத்தான். விருத்ராசுரனை இவ்வாறு கொன்றவுடன் தேவேந்திரனை பிரம்மஹத்தி பிடித்து கொண்டது. உண்மையில் விருத்ராசுரன் செய்தது பொய் தவம்தான். தவம் என்பதே பிறருக்கு இடையூறு துன்பம் செய்யாமல் இருத்ததுதான் தவம். ஆனால் விருத்ராசுரன் அந்த பெரிய மலையில் தேவர்களுக்கு இடையூறு செய்ய வேண்டும் என்று கருதி செய்த தவம். எனவே அது பொய் தவம்தான். என்றாலும் கூட விருத்ராசுரனை அழித்ததனால் பிரம்மஹத்தி இந்திரனுக்கு பற்றி கொண்டது. ஏனென்றால் விருத்ராசுரன் போரில் தோற்று புறமுதுகிட்டு பயந்து ஓடி தன்னிடம் அஸ்திரம் எதுவும் இல்லாமல் தவம் செய்வது போன்று இருக்கின்றான். இந்திரனோ இந்த நிலையில் இருக்கின்ற விருத்ராசுரன் மேல் வஜ்ராயுதத்தை பாய்ச்சி அவனை சிதைத்தான். எனவே தர்மத்திலிருந்து வழுவி போரில் தோற்று தவத்தில் இருக்கின்ற விருத்ராசுரனை கொன்றதனால் தேவேந்திரனுக்கு பிரம்மஹத்தி பிடித்து கொண்டது. போரில் தோற்று நின்ற இலங்கையர் வேந்தனான ராவணனை ஒன்றும் செய்யாமல் இன்று போய் நாளை வா என்று அயோத்தி வேந்தன் ஸ்ரீராமர் விடுத்தார். அதை கம்பராமாயணத்திலே பார்க்கின்றோம். அந்த போர் தர்மத்தை இந்திரன் இங்கே தவற விட்டு விட்டான். நிராயுதபாணியாக இருந்த விருத்ராசுரனை, பொய்தவம் என்றாலும் தவம் செய்து கொண்டிருந்த விருத்ராசுரனை அழித்ததனால் தேவேந்திரனுக்கு பிரம்மஹத்தி பற்றி கொண்டது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.